ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ எல்லோரும் விரும்பி கேட்ட முருங்கைக்கீரை உப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து முருங்கைக்கீரை உப்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற முருங்கைக்கீரையாக வந்து ஒரு ரெண்டு கட்டு அளவுக்கு பறித்து எடுத்துக்கணும். ரெண்டு கட்டு பறிச்சுட்டு நல்லா ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்ருங்க. அதை பூச்சியெல்லாம் இல்லாத க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே உருவி எடுக்க தேவையில்லை. நம்ம அப்படியே ஒரு பேப்பரில் வச்சிட்டோன்னா நீங்கள் வந்து அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கொட்டிடும். ஈஸியான வேலை இது. இல்லை உங்களால் உருவ முடியும்னா நீங்கள் பொறுமையாக உட்காந்து உருவியும் எடுத்துக்கலாம். அதை நான் வந்து அப்படியே ஒரு பேப்பரில் நைட்டு ஃபுல்லாக விட்டுடுறேன். மறுநாள் காலையில் பார்த்தா எல்லாமே அப்படியே கொட்டிடுது அதுவே. இது பாருங்கள், நான் நைட்டு வச்சது இப்போ காலையில் எடுத்து பார்க்குறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே அதுவே உதிர்ந்துடுது. ஏன்னா நமக்கு நிறைய கீரை இருக்கிறதுனால இதை நம்ம உருவி எடுக்கிறது கொஞ்சம் சிரமம். அதனால் நம்ம எப்படியே விட்டுட்டோன்னா அதுவே உதிர்ந்துடுது. அதில் சின்ன சின்ன காம்பு இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் எல்லாத்தையுமே முறத்தில் வச்சு புடச்சிட்டு தான் நான் பண்ணேன். குட்டி காம்பு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி முறத்தில் வச்சு தட்டுறப்போ காம்பெல்லாம் பின்னாடி வந்துடுது. நம்ம கீரையை மட்டும் புடச்சி எடுத்துட்டு நிழலில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எவ்வளோ உங்களுக்கு காயணும், அது வந்து நல்லா முருகிற அளவு கையில் பிடிச்சி நொறுக்கணுன்னா நொறுங்கணும். அந்த அளவுக்கு நிழல்லையே காயணும். அது வெயிலில் வைக்கக்கூடாது. நிழல்லையே ரெண்டு மூணு நாள் இப்படி கட்டிலில் போட்டு காய வச்சிட்டிங்கன்னா நல்லா காஞ்சிருது. அது காஞ்ச பிறகு நீங்கள் எடுத்து மிக்சியில் எடுத்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிடுங்க. இப்போ இது மாதிரி ஒரு ஜார் எடுத்து ஈரம் இல்லாத தொடச்சிட்டு வச்சு நல்லா பவுட்ராக அடிச்சுட்டு, இப்போ நான் கல் உப்பு ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். அதில் இந்த பவுட்ரை அப்படியே கொட்டி கலந்துட போகிறேன். அவ்வளோதான். இப்போ இதை கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் அப்படியே நீங்கள் எடுத்து ஜாடியில் போட்டு வச்சுக்க வேண்டியதுதான். இது உங்களுக்கு எல்லா குழம்புக்குமே இதை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு டெய்லி நம்ம முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டோம். முருங்கைக்கீரை கிடைக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. நீங்கள் எல்லா குழம்புக்குமே இதை கரைக்கலாம். இது நமக்கு தேவையான அயன் சத்து அதிலேயே கிடச்சிரும் உங்களுக்கு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதே மெத்தட்லேயே தூள் உப்பு வேணும்னா இதையே அப்படியே கடாயில் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு சூடான பிறகு அப்படியே நீங்கள் மிக்சியில் போட்டு பொடிச்சு தூள் உப்பாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் கல் உப்பு தான் அது செஞ்சு காமிச்சிருக்கேன். இதையே அப்படியே நீங்கள் கடாயில் பெரட்டிட்டு சூடு வந்த பிறகு பொடிச்சு வச்சுக்கோங்க. இதே மெத்தடில் செய்யுங்க.